ரம்ஜான்னாலே ரொம்ப ஃபேமஸான இடம் வந்து மண்ணடிங்க. மண்ணடியில் வந்து அங்கப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய food ஸ்ட்ரீட்டை இந்த வருஷமும் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த வாட்டியும் அதே மாதிரி வந்து நிறைய விதவிதமான உணவுகளை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வருதுங்கிறதையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கலர்ஃபுல்லான உணவுகள் வகைகளை வந்து நம்ம வந்து இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவை பார்த்து எத்தனை பேர் டெம்டாவி இந்த மண்ணடிக்கு வந்து போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளும் பார்க்கலாங்க.
இரண்டாம் நடைமேடையை வந்தடையும். Next train to Wimco Nagar Depot Metro is arriving on platform two in
guys எல்லாத்துக்கும் வணக்கம். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா இந்த மண்ணடியில் நடக்கக்கூடிய ரம்ஜான் டைமில் நடக்கக்கூடிய அந்த food ஸ்ட்ரீட்டை வந்து பார்க்குறதுக்காக நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருந்தோம். ஸோ இந்த வருஷமும் எல்லா ஃப்ரெண்டும் இல்லாமல் ஒரு ஒரே ஒரு ஃப்ரெண்டு மட்டும் மறுபடியும் அந்த food ஸ்ட்ரீட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து லாஸ்ட் இயர் வந்து பார்க்கல. ஸோ அதனால் அவரும் நானும் இந்த மண்ணடிக்கு வந்து சென்னை மேடவாக்கத்துலேருந்து நாங்கள் வந்து வந்திருக்கோங்க. ஆலந்தூர் மெட்ரோ ஸ்டேஷனில் வந்து நம்ம வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே மெட்ரோ ட்ரெயினில் ஏறி இப்போ வந்து மண்ணடி ஸ்டேஷனில் இறங்கி இப்போ வந்து மண்ணடி அந்த அங்கப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட் நோக்கி நாங்கள் வந்து போயிட்டுருக்கோங்க. ஸோ இது வந்து சென்னை சென்ட்ரல் பக்கத்தில் இருக்கும்.
இப்படியே போனால் சென்ட்ரல் அந்த இது வந்துடும் நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக நம்ம வந்து பாரிஸ் கார்னர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்பவே பிஸியான இருக்கக்கூடிய இடம் தான் இது.
நான் சொன்ன பஜார் தான், இதுதான் ஹோல்சேலு.
வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான சிட்டி. ஆக்சுவலாக நம்ம ஏரியா கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ரொம்பவே பயங்கர சுறுசுறுப்பாக இருக்கும் இந்த ஏரியா.
லெஃப்ட்டு தானே இது ஹோல்சேல். லெஃப்ட்டு வரணும்.
நீங்கள் பார்த்தாலே தெரியும் வீடியோவில் எவ்வளோ மக்கள் வந்து பிஸியாக போயிட்டுருக்காங்க. நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி இந்த அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்டை பார்க்கும்போது கிட்டத்தட்ட டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு ஈக்குவலாக வந்து கொஞ்சம் க்ரௌடு பார்க்குற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும்.
எங்கே இன்னும் உள்ளே போகணும் காசு
ஸோ அதே மாதிரி தான் இப்போவும் அந்த food ஸ்ட்ரீட்டை பார்க்குறதுக்காக நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க.
பார்க்கலாம். நிறைய இருக்குது, வாங்கலாம்.
இந்த food ஸ்ட்ரீட் ரம்ஜான் டைமில் மட்டும்தான் நடக்குங்க. ஸோ அதனால் இந்த food ஸ்ட்ரீட்டை பார்க்குறதுக்காக நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் இப்போ வந்து போயிட்டுருக்கோம். என்னென்ன மாதிரி ஃபுட்டுலாம் இப்போ வந்து இந்த வருஷம் வச்சுருக்காங்க, எவ்ரி இயர் இருக்கக்கூடிய அதே ஃபுட்டு தான் இருக்குமா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்குமாங்கிறத பார்க்குறதுக்காக வந்திருக்கோம்.
பெட்ரோல் பெட்ரோல் தானே
பாருங்கள், இந்த ஃபெர்டாஸ் அப்படிங்கிற அந்த ஷாப் வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து உள்ள ஸ்ட்ரீட்டோட லாஸ்ட் எண்டில் தான் வந்து லாஸ்ட் இயர் பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃப்ரண்ட்லேயே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இவங்க வந்து கடையை சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரில. ஃபஸ்ட்லேயே வந்து இந்த கடை வந்து ஓப்பன் வந்துருச்சு. நம்ம வந்து அப்படியே வந்து சைடில் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு கடையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், என்ன மாதிரி ஃபுட்லாம் இருக்குங்கிறது. இந்த கடையை பார்க்கும்போது லாஸ்ட் இயர் என்னென்னலாம் பார்த்தோமோ அதே டைப்பான ஃபுட்டு மட்டும் தான் இங்கேயும் பார்க்க முடியுது.
சிக்கன் சமோசா மாதிரி வச்சுருக்காங்க. இது என்ன இது என்ன சமோசா? என்ன சமோசா இது? மட்டன் சிக்கன் நல்லதாக இருக்கும். ஆ போகிறோம் போகிறோம்.
கைஸ், இந்த ஒரு வீடியோவில் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதிரி food வீலாக்கெல்லாம் பார்த்து பார்த்து நிறைய பேர் வந்து டெம்ட் ஆகி வந்து நிறைய பேர் வர்றாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்மளுமே பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட சில ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு டெம்ட் ஆகி சில ஹோட்டல்ஸ்லாம் தேடி போயிருப்போம். பார்த்தோன்னா அங்கே வந்து ஹோட்டலே மூடியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நாங்கள் வந்து அனுபவிச்சிருக்கோம். ரொம்ப தூரம் பார்த்திங்கன்னா காரில் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி அந்த கடையே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் க்ளோஸ் ஆகிருந்து அந்த மாதிரிலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நாங்கள் வந்து ஃபேர் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸ் பயங்கரமாக போடுவாங்க. அதனால் வந்து டெம்ட் ஆகி வந்து நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்து ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்காக நிறையா மக்கள் வந்து வராங்க. ஒன்று வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. ஃபுட்டு வந்து இவங்க வந்து அதாவது இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் போடுறதுனால எந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு எண்ணெயில் வந்து பண்ணுவாங்க, அதே மாதிரி எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்குங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணுங்கள். நல்லா தெரிஞ்ச கடையில் போய் சாப்பிடுங்க. ஸோ எல்லா கடையிலையும் வந்து நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கான பலனை வந்து நம்ம வந்து அனுபவிக்கக்கூடாது. அது ஒரு அட்வைஸாக நான் வந்து இப்போ வந்து சொல்ல விரும்புகிறேன்.
ஆனால் லாஸ்ட் டைம் நாங்கள் வரும்போது வேறு வழியாக எப்படியும் வந்துட்டோமா என்னன்னு தெரியல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கைஸ், லாஸ்ட் இயர் நம்ம வந்து எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி ஓரளவுக்கு கூட்டம் வந்து வந்திருக்கு.
அந்த இதில் மட்டன் பகார் தான் அது இரநூறுவா.
நம்ம வந்து கொஞ்சம் ஏர்லியராக வந்திருக்கோம். ஆக்சுவலாக ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஃபைவ் ஃபிஃப்டீனுக்குலாம் நம்ம வந்து இந்த ஏரியாவுக்கு வந்துட்டோம்.
வாங்க
லாஸ்ட் டைம் கொஞ்சம் லேட்டாக வந்தோம். பட் இந்த வாட்டி கொஞ்சம் ஏர்லியராக வந்திருக்கோம்.
வாங்க.
பாருங்கள், ஸ்டில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிஸியாக இருக்குது பாருங்கள். நிறைய மக்கள் வந்து இந்த ஸ்ட்ரீட்டை வந்து பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க.
இல்லை, இந்த கேஎஃப்சி மாதிரி டைப்
ஸோ சொல்லப்போனால் வந்து இந்த லோக்கலில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த ஃபுட்டெல்லாம் வந்து விரும்பி சாப்பிட்ட மாதிரி தெரியலங்க.
ரெடி. அதில் வாங்கினா
இது எல்லாமே கொஞ்சம் டஸ்ட் டிஸ்டன்ஸில் இருந்து வேறு வேறு ஏரியாவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸ் தான் அதிகமாக இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுதுங்க.
ம்
எல்லா அந்த என்ன சொல்கிறது, இந்த ஹோட்டல்ஸ் கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து வேறு வேறு இடத்துலேருந்து வந்து இந்த food ஸ்ட்ரீட்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் வந்த மாதிரி தெரியுதுங்க.
நீ இப்படி நில்லு, இப்படி இப்படி நில்லு, நான் வாங்கிக்கிறேன். சிக்கன் சீஸ் பால்.
இந்த ஷாப்புமே லாஸ்ட் இயர் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. நிறைய சிக்கன் ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இங்கே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சீஸ் பால்ஸ், அதே மாதிரி சிக்கனில் நிறைய டைப் ஆஃப் ஃபுட்டு வந்து வெரைட்டிஸ் வந்து இவங்க வந்து பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளும் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தாச்சு இந்த ஹோட்டலில், ஐ மீன் இந்த கடையில். ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்படியே நம்ம வந்து உள்ளே போயிட்டுருக்கலாங்க.
பார்க்கும்போது நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக சின்ன பசங்களெல்லாம் கூட்டு வந்திருக்காங்க.
இந்த மாதிரி அந்த ஜூஸ் மாதிரியும் நல்லாயிருக்கும்.
சின்ன பசங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து கொடுக்குறது வந்து கொஞ்சம் லிமிட்டாக இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுங்க.
லாஸ்ட்டில் ஒருத்தன் அந்த ஃபெல்ட் ஹாஸ்பிட்டல் கரெக்டாக லாஸ்ட் டைமே உண்டு.
ஏன்னா நான் சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு இந்த ஃபுட்டெல்லாம் வந்து ஹைஜீனிக்காக இருக்குன்னு சொல்ல முடியாது.
பயங்கர கூட்டமாக இருக்கும்.
ஸோ அதனால் நம்ம வந்து பெரியவங்க ஓரளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி சின்ன பசங்களுக்கு வந்து கொடுத்துட்டு அதை வந்து ஃபுட் பாய்சன் அந்த மாதிரிலாம் ஆயிடக்கூடாது. ஸோ அதுதான் வந்து மெயினாக நம்ம வந்து கன்சர்ன் அங்கே வந்து சொல்ல வேண்டிய விஷயங்க. ஏன்னா அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட் எல்லாமே எங்கேருந்து ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்கிறத நம்ம வந்து கேரண்டி கொடுக்க முடியாதுங்க. ஸோ அதனால் சின்ன பசங்களெலாம் கூப்பிட்டு வந்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுங்க.
நோம்பு கஞ்சி அம்மா கும்முனி ஆயிரும். ஆ இல்லை கும்முனி ஆயிரும். போயிட்டு வந்துடுவோமா? ம் போயிட்டு வருவோம்.
முன்னாடி சொன்ன மாதிரி இந்த அங்கப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டை பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வேறு வேறு ஏரியாவிலேருந்து வந்தவங்க மாதிரி தான் இருக்குங்க.
கடையே காணும்பா,
ஸோ இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த பர்டிகுலர் பிளேஸில் வந்து இந்த ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணுங்கிறக்காகவே வந்து வந்த மாதிரி தான் இருக்குது.
கடையே காணோம்.
ஆனால் சொன்ன மாதிரி இங்கே வந்து அந்த ஃபுட்டோட டைப் எல்லாமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் நார்மலான ஹோட்டல்ஸில் எங்கேயுமே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து பார்க்க முடியாது. ஸோ எல்லாமே சிக்கன் பேஸ்டு ஐட்டம்ஸாக தான் இருக்கும். சிக்கன் சமோசாஸ், அதே மாதிரி மட்டன் சமோசா, ஸோ அந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ்லாம் வந்து இவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலான கடைகளில் வந்து ஹோட்டலில் வந்து நம்ம வந்து இந்த இதை வாங்கி வந்து சாப்பிட முடியாது. ஸோ இங்கே தான் அந்த வந்து சாப்பிட முடியாது. இது எல்லாமே இந்த பர்மா டைப்பில் வந்து பண்ண மாதிரி இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். கலர்ஸ் அதே மாதிரி நிறைய கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. Green colour, red colour, black, white, நிமிட்டி என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்கோ எல்லா கலர்ஸும் இவங்க வந்து ஃபுட்டு வந்து மேக் பண்ணி வச்சுருப்பாங்க.
okay. ஓகே.
இந்த ஜூஸ் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டிலில் வச்சுருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட் கலரில் யூஸ் பண்ணி வந்து இந்த ஜூஸ் ஐட்டம்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பாதாம் மில்க்கு, அதே மாதிரி பாதாங்கீர், ரோஸ் மில்க்கு, இந்த மாதிரி டைப்பில் பார்த்திங்கன்னா நிறைய கலர் போட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க.
இந்த அரேபியன் இது வேணா ஸ்வீட் வேணால் வாங்கி பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். ஆ
ஸோ இது எல்லாமே ஹைஜீனிக்காக இல்லை ஏதாச்சும் கெமிக்கல் போட்டு இந்த மாதிரி கலர்ஸில் வந்து கெமிக்கல்ஸ் போட்டு இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கூல்ட்ரிங்க்ஸ்லாம் ரெடி ரெடி பண்ணுறாங்களா அப்படிங்கிறது கிளியராக தெரியலங்க.
சாப்பிட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா? அது ம் ஸ்வீட் வேணா வாங்கிட்டு வா. ஸ்வீட்டு ஸ்வீட் ஒன்று வேணும், சாப்பிட்டு பார்ப்போம். அவ்வளோதான் சாப்பிட்டு பார்க்க முடியுமா? மூடி வச்சிருவாங்க. ம் சும்மா கலர் கலராக
ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் வந்து நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வயிறு கும்முன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஹெவியான ஃபுட்டு மாதிரி தான் இருக்குது. எல்லாமே சிக்கன் ஐட்டம் மாதிரி தான் இருந்ததுனால நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் தான் வாங்கியிருப்போம். ரெண்டாவது எல்லாமே ஆயில் ஐட்டம், எல்லாமே பார்த்திங்கன்னா ஆயிலில் பொரிச்ச ஐட்டம் தான். ஸோ ரெண்டு மூணு ஐட்டத்தை நம்ம வந்து சாப்பிட்ட உடனே பார்த்திங்கன்னா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதே மாதிரி இந்த ஜூஸும் வந்து வாங்கி சாப்பிட்டோங்க. அவ்வளோதான். அதோட வந்து நமக்கு வந்து எதுவுமே சாப்பிட்றதுக்கு தோணலை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே வாய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் வீட்டுக்கு ஏதாச்சும் ஸ்வீட்ஸ் மாதிரி வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற பிளானில் தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம்.
அண்ணா ரெண்டு கொடுங்கண்ணா.
இதெல்லாம் வந்து பாதாம் மில்க் ஆக்சுவலாக, சாரி ரோஸ் மில்க்கு. ரோஸ் மில்கில் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அந்த வாட்டர் மெலன் வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்க.
சாப்பிட்றதா? ஐஸ் கம்மியாக போடுங்க, ஐஸ்
பார்த்திங்கன்னா ஐஸ் பார் வந்து உள்ளே போட்டிருக்காங்க. ஸோ ரொம்பவே ஐஸு வந்து அப்படியே உருகிக்கிட்டே இருக்கு உள்ளே. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் சளி பிடிக்கும் அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை தான். ஸோ நம்ம இப்போ பார்க்கக்கூடிய கடைகள் எல்லாமே டெம்பரரி கடை தாங்க. இது வந்து பெர்மனண்ட்டாகவே இருக்காது. ரம்ஜான் மாதம், அதாவது ரம்ஜான் தொடங்கி அந்த ஒரு மாதம் மட்டும்தான் இந்த கடைகள் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே டெம்பரரி கடை தான். ஸோ இவங்கெல்லாம் வந்து எங்கே தான் இருந்து வராங்க, எங்கேருந்து இந்த கடையை இந்த மாதிரி இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி எங்கே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இந்த ரம்ஜான் மாதத்தில் மட்டும் இங்கே வந்து பண்ணுறாங்கன்னா அது எப்படின்னு தெரில.
ஏதாச்சும் அங்கே வாங்குவோம் இல்லாட்டி.
டெம்ப்ரரியாக தான் எல்லா கடைகளையும் பார்த்தீங்கன்னா டெம்ப்ரரி கடைகள் மாதிரியே தான் இருக்கும். ஸோ இந்த ஒன் மந்த்துக்கு மட்டும்தான் இவங்க வந்து கடை வச்சுருப்பாங்க.
எல்லாமே இருக்கிற மாதிரி பாருங்க. ஏதாவது கடை
ஆனால் எல்லாருமே மக்கள் வந்து விரும்பி வந்து சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி ஃபேமிலியாக சின்ன பசங்க எல்லாருமே வந்து இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க.
எல்லாமே அங்கே தான் இருக்கு.
ரெண்டாவது சில கடைகளில் டேஸ்ட் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மந்த்து மட்டும்தான் இந்த மாதிரி டைப்பான ஃபுட்டை வந்து நம்ம வந்து பார்க்கவே முடியுங்க.
வாங்கி நான் லாஸ்ட் டைம்ல வந்து வாங்கிட்டு
ஸோ நீங்கள் நார்மலாக ஹோட்டல்லையோ இல்லை மற்ற எங் இதுக்கான ஸ்பெஷலான ஒரு கடைகள் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வேறு எங்கேயுமே கிடையாதுன்னு தான் சொல்லணும்.
திடீர்னு
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கேயுமே இந்த மாதிரி இல்லை. ஸோ யாராச்சும் இதே மாதிரி டைப் வந்து எல்லா மாதத்துலேயும் வருஷத்தில் வருஷம் ஃபுல்லாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளேஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அங்கே வந்து நம்ம ஒரு நாள் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
அதனால் டெம்பரரியாக தான் இந்த கடைகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஃபுட்டை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவே பார்த்திங்கன்னா இந்த ம மந்த்து ஃபுல்லாகவே மக்கள் வந்து வராங்க. நம்ம வந்து ச சாட்டர்டே ஈவினிங் வந்திருக்கோம். அதனால் லீவ் டைமுங்கிறனால நிறைய பேர் வந்து வர்ற மாதிரி தெரியுது. மற்ற வீக் டேஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்தளவுக்கு க்ரௌட் இருக்குங்கிறது தெரியல. ஸோ வீக் டேஸில் வந்தால் தான் தெரியுங்க அந்த மாதிரி க்ரௌடு, அதே மாதிரி மக்கள் வராங்களா இல்லையா அப்படிங்கிறது. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்த டைமுக்கும் இப்போவும் பார்க்கும்போது கொஞ்சம் க்ரௌடு ஜாஸ்தியாகிடுச்சு. சிக்ஸ் ஓ கிளாக் மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வர ஆரம்பிக்கிறாங்கங்க. ஸோ லாஸ்ட் இயர் நம்ம வந்து பார்க்கும்போதும் அதே மாதிரி சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருந்து. ஸோ நாங்கள் வரும்போது கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருந்து இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மக்கள் வந்து அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஒருவேளை வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு six to eight o'clock அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஷாப் தான் கொஞ்சம் ஃபேமஸான ஷாப்பு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் நிற்குது. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஷாப்பில் தான் வந்து சாப்பிட்டோம். என்னென்னா இவங்க இந்த ஷாப்பை வந்து ஃப்ரண்ட்லேயே, அதாவது இந்த ஸ்ட்ரீட்டோட ஸ்டார்டிங்லேயே வந்து இவங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ முன்னாடி இந்த ஸ்ட்ரீட்டோட எண்டில் போய் வந்து நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்லேயே வந்து இவங்க அந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லது தான். ஏன்னா ரொம்ப தூரம் நம்ம வந்து போக வேண்டியதில்லை. அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட் ஃபஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஃபெடோஸ் அந்த ஷாப் வந்து இருக்குங்க. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் குவாலிட்டியான ஃபுட்டு மாதிரி தான் தெரிஞ்சுது. நானும் லாஸ்ட் டைம் வாங்கி சாப்பிட்டோம். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா. கூட்டத்தை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் இங்கே வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஓகே கேஸ், ஓரளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் சுற்றி பார்த்தாச்சு. இந்த வருஷமும் நான் வந்து இந்த ரம்ஜான் டைமில் இந்த என்ன சொல்கிறது அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்டில், மண்ணடியில் அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்டில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் இந்த ரம்ஜான் டைமில் உள்ள ஃபுட்டெல்லாம் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் வந்து வீட்டுக்கு வாங்கிடுச்சு அப்படின்னா வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்து இப்போ கிளம்பி ரிட்டன் போயிட்டுருக்கோம். ஸோ மறுபடியும் வந்து நம்ம வந்து அந்த மண்ணடி மெட்ரோவில் ஏறி அப்படியே வந்து நம்ம வந்து நம்ம ஏரியாவுக்கு கிளம்ப வேண்டியதான். ஸோ இங்கே இந்த பிளேஸ்க்கு, இந்த மண்ணடிக்கு வரணுன்னா நீங்கள் வந்து மெட்ரோலையோ இல்லை மெட்ரோவில் வந்து வர்றது ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஆக்சுவலாக மெட்ரோ மண்ணடி ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அதனால் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து மெட்ரோவில் வர்றதுக்கு பாருங்கள். மண்ணடி ஸ்டேஷனில் மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கிட்டு Angappa Nayakkan street food street எப்படி போகணுன்னு கேட்டோம்னா நிறைய பேர் வந்து டைரக்ட் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம வந்து இந்த பா கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. இந்த வருஷமும் ரம்ஜான் டைமில் இருக்கக்கூடிய அந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டை நம்ம வந்து பார்த்தாச்சு, கொஞ்சம் டேஸ்ட் பண்ணியாச்சு. ஆனால் என்ன, லாஸ்ட் இயர் இருந்த எக்ஸைட்மெண்ட் வந்து இந்த வருஷம் இல்லை. ஏன்னா வந்து சேம் ஃபுட்டு சேம் ஸ்டைல் அப்படிங்கிறனால கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வரப்போகிறது கிடையாது. ஓகே கேஸ், இதோட நம்ம வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வேறு ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் வேறு ஒரு பிளேஸில் நம்ம வந்து மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.
இதுவும் கார் பார்க்கிங் நல்லா பெருசாக தான் இருக்கும். ம் சென்ட்ரலே இருக்கும் தானே இப்போ கார் பார்க்கிங்க.
டிக்கெட் எடுத்துக்கிட்டான்.
Terminal. Next train to airport is arriving on platform one in three minutes.
ம்.
வயிறு கும்முன்னு இருக்கு.